வணக்கம் என் உடன்பிறவா உறவுகளே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களை இந்த D P work from home money earning jobs YouTube channel மூலியமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இந்த சேனலில் நம்மளுடைய விரயமாக்கிட்டு இருக்க நேரத்தை எப்படி பணமாக மாற்றுறது, நாம் சோஷியல் மீடியாவில் வீணாக செலவு பண்ணுற டேட்டாவை எப்படி பயனுள்ளதாக பணம் சம்பாதிக்கிறதுக்காக பயன்படுத்துறது என்றதை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் தெரியப்படுத்துகிற ஒவ்வொரு கம்பெனியோட தெளிவான விளக்கங்களும் நான் அந்த கம்பெனியில் சேர்ந்து அது மூலியமாக தான் தெரியப்படுத்துகிறேன். இது ஒரு வருமான வாய்ப்பு என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த வீடியோக்களை பார்த்து நீங்கள் சேருவதும் சேராததும் உங்களுடைய சொந்த முடிவு தான், எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. காரணம், நீங்கள் தான் உங்களுடைய முதலீடை நீங்கள் செய்கிறீங்க. அதனால் இதில் பணம் சம்பாதித்து நீங்கள் வருமானம் ஈட்டுறதும் அல்லது நீங்கள் பணத்தை இழக்கிறதும் உங்களுடைய சொந்த முடிவு தான். இதற்கு நானோ என்னுடைய இந்த யூடியூப் சேனலோ பொறுப்பாகாது. இப்போ ஒரு கம்பெனி தங்களுடைய புதிய அப்டேட்டை தெரியப்படுத்தியிருக்காங்க. அது எந்த கம்பெனி, எந்த மாதிரி அப்டேட்டுன்னு நாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க என்னுடைய வியூவர்ஸ்களே, ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆலில் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க நாம இப்போ வீடியோக்குள்ளே போய் அது எந்த கம்பெனி எந்த மாதிரி அப்டேட்டுன்னு பார்க்கலாம். என்ன மக்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது எஸ்பிஓவில் நாம் கிடைச்சிருக்கிற முக்கியமான தகவலை பற்றி தாங்க. ஆமாங்க, இன்றைக்கி முப்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சங்கர் சார் ஒரு முக்கிய தகவலை தந்திருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனியோட பேர் மாறப்போதா அப்படின்ற தகவல்களையும், கம்பெனியில் இதுவரையும் உள்ள நடந்த வேலைகளை பற்றியும், இனிமே நடக்க போகிற அப்டேட்டை பற்றியும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் எல்லா தகவலும் உங்களால் சரியான முறையில் தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? சரி வாங்க நாம் இப்போது அது என்னென்ன தகவல்னு பார்க்கலாம். முதல்ல அவர் சொன்னது, இங்கே ஷேர் மார்க்கெட்டை பற்றி தெரியப்படுத்தியிருந்தோம். அதில் பலர் இணைந்திருந்தாருங்க அந்த கிளாஸில். ஆனால் அந்த கிளாஸு இந்த வார கடைசியில் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது முதல் தகவல். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, கமெண்டர்ஸ் கிட்ட சிலர் சில கம்ப்ளைண்ட்டில் தந்திருக்காங்க. அதாவது அந்த கம்ப்ளைண்ட்டுங்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கம்ப்ளைண்ட் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அப்படியான கம்ப்ளைண்ட்டுங்களில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நாங்களே வந்து கமெண்டர்ஸ்க்கு ரிப்ளை பண்ணலை அப்படின்னும் போது கமெண்டர்ஸ் உங்களுக்கு எப்படி ரிப்ளை பண்ணுவாங்க? ஆகையினால கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். காரணம், இப்போ கம்பெனியில் முக்கியமான வேலைகள் நடந்து கொண்டிருப்பதால் நாங்கள் இதில் எங்களுடைய நேரத்தை ஒதுக்க முடியல, அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ரீஃபண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்தாங்க இல்லைங்களா, அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தொம்போது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளுடைய டிவிஎம் மெயிலுக்கு அனுப்புனதை பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு பேர் தான் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் சரியான ஐடியை போட்டு சரிங்களா அவங்களுடைய எல்லா தகவலும் சரியாக கொடுத்து ரிப்ளை கேட்டிருக்காங்களோ அவங்கள நாங்கள் ஒதுக்கணும் அப்படின்னா இன்னும் அதில் கம்மியாவாங்க. இதுலேயும் ஒரு சில டூப்ளிகேட் ஐடியை போட்டும் அவங்க ஒரு ரிக்வஸ்ட்லாம் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சங்கர் சார் சொல்லியிருக்கார். சரிங்களா? அதன் பிறகு இன்னொரு ஒரு அப்டேட், அது என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் லிமிட்டடாக மாறுறதுக்கு, இது ப்ரைவேட் லிமிட்டடாக மாறுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற வேலைகளை தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறதாகவும் அவர் தெரியப்படுத்தியிருக்கார். இதில் முக்கிய தகவலாக அரசாங்கத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் கம்பெனி பேரை எஸ்பிஓ அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் வச்சுருக்கீங்க, இது கூட ப்ரைவேட் லிமிட்டெடு என்பதை சேர்க்க முடியாது. ஏன்னா ஆர்கனைசேஷன்ன்றது ஒரு குழுமம், அது கூட அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் குழுமம் ப்ரைவேட் லிமிட்டெடுன்னு ஒரு கம்பெனி இது வரைக்கும் கிடையாது, அப்படி தரவும் அரசுனால் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் நீங்கள் உங்கள் கம்பெனியோட பேரை மாற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு எஸ்பிஓ சைட்லேருந்து நாங்கள் பல ஆண்டுகளாக இந்த பேரில் தான் இயங்கிக்கிட்டு இருக்கோம், இப்படியான ஒரு சில பிரச்சனைகள் வரும் தெரிஞ்சால் முன்னாடியே நாங்கள் மாற்றிருப்போம், இனிமேல் அப்படி மாற்ற முடியாது, நாங்கள் இந்த பெயரில் தான் செயல்படுவோம், இந்த கம்பெனியோட பெயரை நாங்கள் வா மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த எஸ்பிஓன்றது அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன்றதை நாங்கள் மாற்ற முடியாது அப்படின்னு எஸ்பிஓ சைட்லேருந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கான முழு முயற்சியோடு தான் இப்போது அவங்க இறங்கியிருக்காங்க. இந்த பெயர் மாற்றம்ன்றது எஸ்பிஓவில் வராது அப்படின்னு சங்கர் சார் சொல்லியிருக்காரு. சரி, இதுக்கு அடுத்தது ஒரு முக்கிய அப்டேட்டாக அவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளானில் சிறப்பான மாற்றங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது no referral and no investment, இந்த கான்செப்டில் நாங்கள் பிளானை தயாரிச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றிய தகவல்கள் நாம் இப்போ பார்க்கலாம் வாங்க.
அதாவது நம்ம எஸ்பிஓவில் புது வகையான கான்செப்டை சங்கர் சார் வரப்போகிறதா சொல்லியிருக்காரு, கொண்டுட்டு வரப்போகிறோம் அப்படின்னு. இந்த கான்செப்டினால் ஒர்க்கு ரொம்ப ஈஸியாகவும் நம்மளுடைய ஏர்னிங் அதிகமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன கான்செப்ட்னு அப்படின்னு நம்ம பார்க்கலாங்களா?
அதாவது பொதுவாகவே நம்ம ஆண்ட்ராய்டு மொபைல் நம்ம வாங்கும்போது அந்த மொபைலில் பார்த்திங்கன்னா ஒரு சில ஆப்கள் வந்து இன்பில்டாகவே வந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் குரோமு, இந்த ஃபேஸ்புக்கு, லொக்கேஷன், கால்குலேட்டர் இதெல்லாம் வந்து இன்பில்டாகவே வரும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆப்பில் தான் நாம் ஒர்க் பண்ண போகிறோம். அதுக்கான க்ளவுட் ஸ்டோரேஜை தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நம்ம பிளானில் நம்ம வாங்கிட்டு இருந்தோம். இப்போது நாம் ரீஃபண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். அது மட்டும் இல்லை, புதுசாக சேர்றவங்களுக்கும் நாம் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக, அதாவது ஃப்ரீ ஜாயினிங்கில் கொண்டுட்டு வரணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பேமெண்ட்டு தேவைப்படுது. அப்படின்றதால நம்மளுடைய வெண்டாஸ் இருக்காங்க இல்லைங்களா, நமக்கு இந்த ஒர்க்கிங்கை தரவங்க அவங்கக்கிட்ட எஸ்பிஓலேருந்து பேச்சுவார்த்தை நடந்தப்ப அவங்க உங்களுக்கு தேவையான இந்த க்ளவுட் ஸ்டோரேஜுக்கான பேமெண்ட் என்னவோ அந்த க்ளவுட் ஸ்டோரேஜை பர்ச்சேஸ் பண்ணி நாங்கள் தரோம், நீங்கள் எங்களுக்கு நாங்கள் கேட்குற விதமான ஒர்க்கை நீங்கள் பண்ணி கொடுங்க போதும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்காது. அது மட்டும் இல்லை, நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு ரிட்டர்ன் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணலாம். ஏன்னா இந்த க்ளவுட் ஸ்டோரேஜை வந்து அந்த வெண்டாஸை பர்ச்சேஸ் பண்ணி நம்மளுக்கு தந்துடுறதால நாம் அதுக்காக இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெஃபரல் கட்டாயம் பண்ணணும், இல்லை நம்ம அப்கிரேடுக்கு ரெஃபரல் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இல்லாமல் இவங்க கொண்டுட்டு வராங்க. ரெஃபரல் தேவைப்படுறவங்க, விருப்பப்படுறவங்க நீங்கள் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டுட்டு வராங்க எஸ்பிஓவில். இது போல் இந்த மாதிரியான ஒரு கான்செப்டால் கம்பெனிக்கு மூன்று விதமான ஏர்னிங் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் ரெண்டு ஏர்னிங் வாய்ப்பை உடனடியாக இம்ப்ளிமெண்ட்டு பண்ணி வரப்போகிறதாகவும் மீதி ஒன்று வருங்காலத்தில் அதை கொண்டுட்டு வரப்போகிறதாகவும் சொல்கிறாரு. இது ஃப்யூச்சர் கான்செப்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து தோராயமாக ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஒரு மாதம் ஆகுது அப்படின்னா இந்த கான்செப்டில் அவர் ஒரு பதினஞ்சு இருபது நாள்லேயே கூட சம்பாதிச்சிடலாம். ஒரு இருபதாயிரரூபா சம்பாதிக்க அவர் வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகுறதுன்ற ஒரு மாதத்துக்குள்ளேயே சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சங்கர் சார் சொல்ல வராரு. இந்த மாதிரி கான்செப்டுகளை உள்ளே கொண்டுட்டு வர்றதுக்காகத்தான், இந்த மாதிரி பிளான்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணி உள்ளே வர்றதுக்காகத்தான் நம்மளுக்கு இந்த லீவு தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு சங்கர் சார். அது மட்டும் இல்லைங்க, இப்போது ஏற்கனவே ஜிஎஸ்டி ரிசிப்ட்டு தந்திருந்தாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டரு தந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இனி வரும் காலத்தில் இவங்க லீவ் முடிஞ்சு வரும்போது பே ஸ்லிப்பும் இவங்க தரப்போகிறதா சொல்கிறாங்க. இந்த பே ஸ்லிப்பை வச்சு நாம் இந்த கம்பெனியில் ஏர்ன் பண்ணிகிட்ருக்கோன்ற பேஸ் பண்ணி நாம் வெளியில் ஏதாவது லோனுக்கு போகணும்னு விருப்பப்படுறோமா, ஒரு பர்சனல் லோனோ, ஹவுசிங் லோனோ, இல்லை பிஸ்னஸ் லோனோ, ஸோ இந்த மாதிரியான லோனுக்கு நாம் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சங்கர் சார் சொல்கிறாரு. இந்த மாதிரியான புது புது அப்டேட்டுகளை சங்கர் சார் இந்த முப்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சொல்லியிருக்காரு.
அதாவது
சங்கர் சார் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான கான்செப்டுகளை நம்ம உள்ளே கொண்டுட்டு வரதால நம்மளுக்கு ஒர்க்கிங் பண்ணுறதுக்கு அதிக நாட்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, நூ நம்ம வந்து இப்போது நாற்பத்தைந்து நாள் அடிஷ்னலாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். முடிந்த அளவுக்கு அந்த நாட்களுக்கு முன்னாடியே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் நாங்கள் ரீஓப்பன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதனால் யாரும் வந்து தேவையில்லாத வதந்திகளை நம்ப வேண்டானோ, தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்னும் சங்கர் சார் எல்லார்கிட்டையும் கேட்டுட்ருக்காரு. அதனால் மக்களே, உங்களுக்கான தகவல்களை நீங்கள் எஸ்பிஓட நோட்டீஸ் போர்டில் நேரடியாக சென்று நீங்கள் கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் நேரடியாக தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் ஒருத்தர் கேட்டு அதை சொல்லும்போது அதனுடைய வார்த்தைகள் மாறலாம், அர்த்தங்கள் மாறலாம். இதனால் எஸ்பிஓ மேலே உங்களுக்கு உள்ள நம்பிக்கை மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்களே நேரடியாக நோட்டீஸ் போர்டில் போயிட்டு இந்த சங்கர் சார் கொடுத்துருக்க அனைத்து தகவல்களும் தெரிஞ்சு கொண்டீர்கள் அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை நிலையாக இருக்கும். ஏன்னா எஸ்பிஓவில் லீவுன்றது ஒரு போர்ஷனாகவே போயிட்டுருக்கு. ஆனால் வருங்காலத்தில் அதை நாங்கள் தவிர்க்க முடிந்த அளவு நாங்கள் முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாம் அதை நம்புவோம். சரிங்களா? ஏன்னா இந்த ஒரு லீவுன்றது ஒரு எதிர்பாராத விதமாக நடந்தது தான். ஸோ இதை மாற்றி இப்போது புது புலிவாக இவங்க ப்ரைவேட் லிமிட்டெடில் வந்து ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, அது மட்டும் இல்லை நோ ரெஃபரல், இந்த மாதிரி கான்செப்டில் வரும்போது இன்னும் அதிகப்படியான ஆட்கள் உள்ளே வந்து ஏர்னிங் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னும் பல வகையான கான்செப்டுகளை உள்ளே கொண்டுட்டு வந்து அது மூலியமாகவும் இப்போ நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியும், நம்மளை சம்பாதிக்க வைக்க முடியும் அப்படின்னு சங்கர் சார் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, நாம் வந்து ஆயிரக்கணக்கில் இல்லை லட்சக்கணக்கிலையும் சம்பாதிக்க முடியும் அப்படின்றதையும் அவர் தெளிவாக சொல்லியிருக்கார். அதனால் மக்களே, நாம் நம்புவோம், எஸ்பிஓ திரும்பி வரும். அதனால் நம்மளுடைய வருமானங்களும் பெருக ஆரம்பிக்கும்.
என்ன மக்களே, சங்கர் சார் தன்னுடைய நோட்டீஸ் போர்டில் என்ன தகவல் கொடுத்துருக்காரு அப்படின்றத தெளிவாக கேட்டீங்க இல்லைங்களா? ஆமாம் மக்களே, சங்கர் சார் சொன்னது எல்லாத்தையும் நானும் உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டேன்.
இந்த எஸ்பிஓ மேலே நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. அவங்க மீண்டும் திரும்பி வருவாங்க, நம்மளுக்கான வருமானத்தை தருவாங்க. நாம் தொடர்ந்து இதில் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். இந்த கம்பெனியில் சேர்ந்து பலன் பெறணும்னு நினைக்கிற, பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற, வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கணும்னு நினைக்கிற என்னுடைய வியூவர்ஸ்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சிறிது காலங்கள் எஸ்பிஓ திரும்பி லீவ் விட்டு வந்த உடனே அதற்கான வாய்ப்பை நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் இலவசமாக இதில் சேர்ந்து சம்பாதித்து உங்களுடைய வாழ்வை வளமாக்கிக்கலாம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமாக.